சென்னை கொரட்டூர் அடுத்த கொல்லத்தூர் பாலாஜி நகரில் சாலையில் மளிகை கடைக்கு நடந்து சென்று கொண்டிருந்த தாய்மகள் மீது கன்று கொண்டிருந்த பசுமாடு ஒன்று திடீரென்று என்று ஆக்ரோஷமாக சிறுமியை முட்ட முயன்றதால் அதனை தடுக்க முயன்ற தாய் மீது கோபத்தை வெளிப்படுத்தி கொம்புகளால் முட்டி தூக்கி வீசக்கூடிய சிசிடிவி காட்சி வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது முதலில் நேரில் அந்த சம்பவத்தை கண்ட ஆட்டோ ஓட்டுநர் தனது ஆட்டோவை நிறுத்திவிட்டு அந்த பெண்மணியை காப்பாற்ற மாட்டை அவரையும் முட்ட வந்தது கண்ட பலர் கம்புகளுடனும் கற்களுடனும் மாட்டை விரட்டையடித்து தாய்மகளை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கொண்டு போய் சேர்த்தனர் அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து பொதுமக்கள் மாமன்ற உறுப்பினருக்கு தகவல் தெரிவித்தனர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த மாநகராட்சி அதிகாரிகள் சாலையில் சுற்றி திருந்த பசுவை பிடித்து வாகனத்தில் ஏற்றிச் சென்றார்கள் இது தொடர்பாக கொரட்டூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் மேலும் இதுபோன்று சாலைகளில் சுற்றி வரும் மாடுகள் அவ்வழியே வரும் பொதுமக்களை தாக்கக்கூடிய சம்பவம் அதிகரித்து வருகிறபடியால் மாநகராட்சி அதிகாரிகள் மாட்டின் உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்